வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். என்னங்க ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாது. நீ இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செய்யாத அளவுக்கு ஒரு அரசியல் இங்கே எந்த ஒரு அரசியல்வாதியால் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாக்கலாம்? முடியாது. எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் அந்த அளவுக்கு அறிவே கிடையாது. நான் வந்தேன்னா நீ இன்னொருத்தங்கிட்ட வேலைக்கே போகாமல் வாழ்கிற அளவுக்கான அரசியலில் பண்ணுவேன். எப்படி எப்படி இருக்கு? அன்னைக்கு இருந்தாலும் நம்ம இன்னைக்கு பார்க்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, படிக்கக்கூடிய பிள்ளைகள், படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், கல்லூரி படித்தாலும் சரி பள்ளிக்கூடம் படித்தாலும் சரி, நல்லா கேட்டுக்காங்க. உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, நான், உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும், அண்ணன், அக்கா, தங்கை எல்லாருமே, சித்தாப்பா, சித்தி, மாமா, மச்சான், லொட்டு லொசுக்கு, சொந்தக்காரன், வாத்தியார் எல்லாருமே தற்குறிகளாக இருக்குங்கடா தம்பிங்களா, தற்குறிகளாக இருக்கா. ஏன்னா நாம் பேசுறதுக்கு மொழியை கண்டுபிடிச்சது யார்? கண்டுபிடிச்சி யார் கொடுத்தாங்க? யாராச்சும் கேளு, உன் சொந்தக்காரனை கேளு, அப்பனை கேளு, அம்மாவை கேளு, மாமனை கேளு, மச்சானை கேளு, உங்கள் தலைவனை கேளு, தளபதியை கேளு, அவனுக்கும் தெரியாது. நம்ம வாழ்வியலில் நம்மளுக்கு யார் நம்மளை வாழ்க்கை உணவியலை சொல்லி கொடுத்தாங்க? மனித குலத்துக்கு கேளு, தெரியாது. நம்ம மனித குலத்துக்கு ஒழுக்கத்தை கற்பிச்சது யாரு? அதை கேளு, அதுவும் தெரியாது. எதுவுமே தெரியாதுடா. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பிராமணன் சொல்லி கொடுத்தான் பாரு, தற்குறித்தனம், சாதின்ற சாக்கடை, மதம்ன்ற சாக்கடை, உயர்வு தாழ்ந்தவன் அப்படின்ற சாக்கடைத்தனம், உருவ வழிபாடு, கல்லில் தான் சாமி இருக்குது, சாஸ்திரம், சடங்கு, இந்த தற்குறித்தனம் மட்டும்தான் தெரியும். தம்பிங்களா, சித்தர்கள் நூல்களை படிங்க, சித்தர்கள் நூல்களை மட்டும் படிங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே வாத்தியார் கூட வாத்தியாருக்கு உண்டான தகுதியே கிடையாது. தற்குறிங்கப்பா. நாங்கள் அத்தனை பேருமே உங்களை சுற்றி இருக்க அத்தனை பேருமே நாங்கள் தற்குறிகளாக இருக்கோம். நீங்களும் தற்குறிகளாக வாழ்ந்து செத்துறாதீங்க, வளர்ந்துடாதீங்க. சித்தர்கள் நூல்களை மட்டும் படிங்க. நமக்கு மொழியை கொடுத்தது அவங்க தான், நமக்கு வாழ்க்கையை உணவியல் வாழ்க்கையெல்லாம் கற்றுக் கொடுத்தது அவங்க தான், நமக்கு உண்டான ஞானத்தை இந்த பிரபஞ்சத்தினை பற்றின இயற்கையை பற்றின அறிவை கொடுத்தது அவங்க தான். அதனால் மேலும் நாம் எப்படி வாழணும், நம்ம எப்படி வளர்ந்தோம், நாம் பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கணும்னா நீ அவங்க நூல்களை மட்டும்தான் படிக்கணும். இந்த தற்குறிகளாக எங்களை நம்பி நீங்கள் தற்குறிகளாக மாறிடாதீங்க.